போன வருஷம் பீகார்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து முடிச்சிட்டாங்க. ஒரிசாலையும் ஜார்க்கண்ட்லையும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டில் நடத்தாததுக்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோழையா நான் பார்க்கிறேன். சமூக நீதியின் துரோகி மட்டும் இல்லை, சமூக நீதியின் எதிரி மட்டும் இல்லை, சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள். துரோகி, அண்ணியெல்லாம் துரோகி, துரோகம் பண்ணிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு. இதை விட இன்னும் மோசம், உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. கத்தி தொங்கிட்டு இருக்குது. என்னைக்கு கத்தி விழுன்னு தெரியாது. என்னன்னு தொங்கிட்டு இருக்குது. நம்ம சமூக நீதி எதிரி போய் ஒரு வழக்கு போட்டான் உச்ச நீதிமன்றத்தில். தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறாங்க, 50 தான் கொடுக்கணும் என்று ஒரு வழக்கு. நீதிபதிகள் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் உண்மையிலேயே 69 விழுக்காடு இருக்கிறாங்களா? இருந்தா நீ அதை நிரூபிக்கணும். 69% தமிழ்நாட்டில் எஸ்டி, எஸ்சி, எம்பிசி, பிசி இருக்காங்களா? தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% இருக்கிறாங்க. ஏன் 95% இருக்கிறாங்க. கணக்கெடுப்பு நடத்தா தெரிஞ்சு போயிடும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கணக்கெடுப்பு நடத்துவதற்கு கூட மனசில்லாத ஒரு ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி. ஆனா மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்துச்சுன்னா ரத்து பண்ணிடுவாங்க. 69% ரத்து பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், தமிழ்நாட்டில் கலவர பூமியா மாறும். இதெல்லாம் தாங்காது ஸ்டாலின் அவர்களே, தாங்க மாட்டீங்க நீங்களா. உங்க கட்சியெல்லாம் வாஷ் அவுட் முடிஞ்சு போச்சு. கோபத்தில் இருக்கிறாங்க. யாரையா ஏமாத்துறீங்க? சட்டமன்றத்துக்குள்ள எனக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசு தான் எடுக்கணும்னு ஒரு பொய்ய சொல்றீங்களே, நீங்களா ஒரு முதலமைச்சர் ஐயா? வெக்கமா இல்லையா? ஒரு முதலமைச்சர் பேசலாமா இப்படி பொய் பேசலாமா? அப்புறம் எப்படியா கர்நாடகாவில் எடுத்தாங்க? எந்த அதிகாரத்தை வச்சு, எந்த சட்டத்தை வச்சு கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார்ல நடத்திட்டு இருக்காங்க? இதை உறுதிப்படுத்தியிருக்கிறது யாரு? கர்நாடகா உயர்நீதிமன்றம், ஹைகோர்ட் ஆஃப் கர்நாடகா. என்ன சொல்றாங்க? மத்திய அரசு மட்டுமில்ல, மாநில அரசும் எடுக்கலாம். இப்ப என்ன சொல்ல போறார் ஸ்டாலின்? இப்ப என்ன சொல்ல போறாங்க திமுக? எந்த திமுக வந்தாலும் இந்த கேள்வி கேளுங்க. ஏன் ஏன் ஏமாத்துறீங்க? எங்க எதிர்காலத்தை ஏன் ஏமாத்துறீங்க? எங்க பசங்களுடைய படிப்பை ஏன் கெடுக்கிறீங்க? எங்க பசங்களுடைய வேலையை ஏன் கெடுக்கிறீங்க? எவ்வளவு பெரிய ஒரு மோசடி இது, எவ்வளவு பெரிய ஒரு மோசடி. இதை நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். போதும், இந்த திமுக உங்களை ஏமாற்றியது போதும், நீங்க ஏமாந்தது போதும். ஆசை வார்த்தையை காமிச்சிட்டு வருவாங்க, வருவாங்க. அதையெல்லாம் ஓரம் கட்டுங்கள். பணத்தை எடுத்துட்டு வருவாங்க, தூக்கி எறியுங்க.
உங்க ஆட்சி இந்த மாற்றம் வரணும். வரல உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி நான் அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு எல்லாம் வார்னிங் கொடுத்துட்டேன். நான் ஒரு மருத்துவனா, ஒரு முன்னாள் அமைச்சரா, கட்சி தலைவரா உங்களுக்கெல்லாம் வார்னிங் கொடுக்குறேன். நான் உங்க பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றணும், உங்க பேர பிள்ளைகளெல்லாம் காப்பாற்றணும்னா திமுக அகற்ற வேண்டும், அகற்றப்பட வேண்டும். திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும். மறுபடியும் வந்துட்டாங்கன்னா உங்க பிள்ளைங்க பேர பிள்ளைகள்லாம் மறந்துடுங்க, முடிஞ்சு போச்சு. இந்த தலைமுறையை மறந்து போச்சு. ஏன்னா இவர் அப்பா வந்து 1971 வந்தவுடன் மறுபடியும் ஜெயிச்ச உடனே சாராய கடையை திறந்தார். அவ்வளோ காலமாக திறக்காம இருந்தது. அப்போ திறந்து 3 தலைமுறைகளை நாசப்படுத்தினார் கலைஞர் அவர்கள். 3 தலைமுறைகள். ஸ்டாலின் அதற்கு ஒரு படி மேலே போயிட்டு சாராயம் மட்டும் இல்லையா, உங்களுக்கு கஞ்சா, போதை பொருள், போதை மாத்திரை, போதை ஊசி, எங்க வேணா சாப்பிடுங்க, எப்படி வேணா பயன்படுத்துங்க. ஒரு கையால் ஆகாத முதலமைச்சர். நான் அவ்வளோ கோபத்தில் நான் சொல்றேன், அவ்வளோ ஆத்தத்தில் நான் சொல்றேன், என்கிட்ட விடுங்க ஆட்சியை. 6 நாள்ல என்னால் ஒழிக்க முடியும். 6 நாள் தான் எனக்கு தேவைப்படும். முடியும். அதுக்கு தைரியம் வேணும், அதுக்கு தைரியம் வேணும். 6 நாள்ல முதல் நாள் ஆட்சிக்கு வந்து முதல் நாள்ல இருக்கிற எல்லா மாவட்ட எஸ்பியை நான் கூப்பிடுவேன். சென்னை உட்பட 38 மாவட்ட எஸ்பி கமிஷனரை கூப்பிடுவேன். நான் சொல்லுவேன், உங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், உங்க மாவட்டத்தில் எங்கேயாவது கஞ்சா பொட்டலம் இல்லை இந்த போதை மாத்திரை யாராவது வித்தாங்கன்னா எஸ்பி உங்களை நான் சஸ்பெண்ட் பண்ணுவேன்னு சொல்லுவேன். அவ்வளோதான். அடுத்த நாள் எஸ்பி ஒரு மீட்டிங் போட்டு டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் எல்லாரும் கூப்பிட்டு வச்சியோ, என் வேலை போயிடுங்க, யாராவது வித்தீங்கன்னா உங்களை தொலைச்சி போட்டு உன்னை சஸ்பெண்ட் பண்ணிவிடுன்னு சொன்னா அவ்வளோதான். இது செய்ய முடியாதா? இது செய்ய முடியாதா? மனசு இருந்தா செய்யலாம், தைரியம் இருந்தா செய்யலாம், தில் இருக்கணும் அதுக்கு. ஆனா விற்கிறது இவங்க தான் விற்கிறானுங்க. ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தவன், அவனை பிடிச்சானுங்க போலீஸில். 6 மாதத்துக்கு முன்னாடி பிடிச்சி விசாரணை பண்ணா அவன் சொல்றான், தமிழ்நாட்டில் 3000 கோடி ரூபாய்க்கு போதை மாத்திரை வித்திருக்கிறான். யாருன்னு பார்த்தா அவன் திமுக நிர்வாகி மட்டுமில்லை, திமுகவில் முக்கிய பொறுப்புல இருக்கிறான், அயலக செயலாளர் ஜாஃபர் சாதிக். திமுக காரன், திமுகவில் முக்கிய நிர்வாகி. அவன் என்ன பண்ணா, உங்க பிள்ளைகளுக்கும் உங்க பேர பிள்ளைகளுக்கும் போதை மாத்திரை வித்திருக்கிறான் 3000 கோடி ரூபாய்க்கு திமுக காரன். அப்போ இவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் தமிழக மக்களை, சிந்தியுங்க.
இதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வருகிறேன், தொடர்ந்து சொல்லி. இன்னைக்கு காலையில ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். சர்ச்சில் ஒரு கோரிக்கை வைத்தார்கள், வன்னியர் கிறிஸ்துவர்களுக்கு அவர்கள் எம்பிசி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை, நியாயமான கோரிக்கை. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்திய அரசியல் சாசனத்தில் எங்கேயுமே மதம் அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கணும், நலத்திட்டங்கள் கொடுக்கணும்னு எங்கேயுமே இல்லை. இந்திய அரசியல் சாசன கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவில் என்ன போட்டிருக்கு? கல்வியிலும் சமூகத்திலும் பின்தங்கிய நிலையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் இடஒதுக்கீடு வழங்கலாம். எஜுகேஷனலி அண்ட் சோஷியலி பேக்வர்ட்னஸ், இதுதான் ஒரே குறியீடு. அங்கே.